திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீயிருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளைப் புரியாய் பொன்னம்பலத்து எம்முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே என்னின்று அருளிவர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உன்னின்று இவன் யார் என்னாரோ பொன்னம்பலக் கூத்துகந்தானே. உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் ஜகம்தான் அறிய முறையிட்டால் தக்காறு அன்று என்னாரோ மகம்தான் செய்து வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடில் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே. முழு முதலே ஐம்பூலனுக்கும் மூவருக்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் குழுமே கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்து அரைசே. அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கொத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரைசேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன்னடியேன் வாழ் பிறைசேர் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பார் என்னை உனக்கு அடியேனென்று பிறரெல்லாம் பேசா நிற்பார் யான்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் என் தாய் இனித்தான் இரங்காயோ. இரங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இலிமாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர வாயங்கள் வாழ்வே என்று அருளாயே. அருளாது ஒளிந்தால் அடியேனை அஞ்சேலென்பார் யார் இங்கு? பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தா மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து வருந்துவேன் என்னை உன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பு நாயாயிருப்பேன் என்னை நம்பி இனித்தான் நல்காயே. நல்காது ஒளியான் நமக்கு என்று உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்குளரா வணங்கா மனத்தால் நினைந்து உருகி பல்காலும் உன்னை பரவி பாவித்து பொன்னம்பலமே என்று ஒல்கா நிற்கும் உயிர்க்கு இறங்கி அருளாய் எம்மை உடையானே. சிவா திருச்சிற்றம்பலம்.